கடகராசி என்பர்களே, அடுத்த வாரம் அதாவது ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையான காலகட்டத்தில் உங்களுக்கான பலன் மற்றும் பரிகாரம். இது பிரமன் எழுதிய விதி. சனி உங்கள் சந்திரனின் எட்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் கடகராசி என்பர்களே, உங்கள் வாழ்க்கையின் பல பகுதிகள் இந்த வாரம் மிகவும் பாதிக்கப்பட போகின்றது கடகராசி என்பர்களே. எனவே எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையிலும் பொறுமையை இழக்காமல் இருப்பது நல்லது. குறிப்பாக கடினமான சூழ்நிலைகளில் எந்த முடிவையும் எடுக்கும் போது எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள். கடகராசி என்பர்களே, ராகு தேவன் உங்கள் சந்திரனின் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் நம்பக இந்த நம்பகத்தன்மையா அல்லது ஆபத்தான திட்டங்கள் அனைத்தும் இந்த வாரம் உங்கள் செல்வத்தை குறைக்கலாம். எனவே உங்கள் பணத்தை சிக்க வைக்கும் எதையும் செய்வதை தவிர்க்கவும். கடன் கொடுத்தல், கடன் கொடு வாங்கும் போதும் நீங்கள் யோசித்து செயற்படுங்கள். இல்லையெனில் பிரச்சனையில் மாட்டுப்படுவீர்கள். ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளலாம். சமூக நடவடிக்கைகளில் உங்கள் பங்கேற்பு உங்களை சுற்றியுள்ள செல்வாக்கு மிக்க மற்றும் முக்கியமான நபர்களுடன் உங்கள் அறிமுகத்தை அதிகரிக்க ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஏனெனில் ஒரு வாரம் மற்றவர்களை பாதிக்கும் உங்கள் திறன் உங்களுக்கு பல நேர்மறையான விஷயங்களை கொண்டு வரும். இந்த வாரம் உங்களுக்கு பொறுமை குறைவதால் பணியிடத்தில் மற்றவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பீர்கள். இதன் மூலம் விருப்பமில்லாமல் கூட பலரை உங்களுக்கு எதிரியாக எதிராக திருப்ப முடியும். தவிர உங்கள் மூத்த அதிகாரிகளுக்கும் உங்களின் அணுகுமுறையால் சற்று அதிருப்தி அடைவார்கள். கடகராசி என்பர்களே, சில சமயம் தோற்றோம், சில சமயம் வெற்றி பெறுவோம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீங்கள் கல்வியில் தோல்வியை சந்திக்கும் போதெல்லாம் உங்களை நீங்களே காயப்படுத்துவீர்கள். கடகராசி என்பர்களே, இதை முற்றிலும் மறந்து விடுவீர்கள் வீர்கள். மேலும் இந்த வாரம் உங்களுக்கு இது போன்ற நிகழ்வுகள் நடக்க அதிக வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே திட்டம் போட்டு யோசித்து கல்வி கற்கும் மாணவர்கள் என்றாலும் சரி, கடன் கொடுத்து கடன் வாங்குபவர்கள் என்றாலும் சரி, தொழில் செய்யும் இடத்திலும் சரி, குடும்பத்தில் கணவன் மனைவியும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது மட்டுமில்லாமல் திட்டம் போட்டு யோசித்து செயற்படுங்கள்.
விடாமுயற்சியுடன் செயற்படுங்கள். உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன்ல ஆல் பட்டனை கிளிக் கிளிக் பண்ணோம்னா நான் போட்ட போட போட அடுத்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். வீடியோக்குள்ள சோப்புக்குள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கிளிக் பண்ணாத என்னோட தொடர்ந்து இணைந்திருக்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனல்ல ஜாதகம் சம்பந்தமான அனைத்து விதமான தோஷங்கள், நன்மைகள், யோகங்கள், லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் என இருக்கிற கிரகங்களின் பலன் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளலாம். மற்றும் திருமண வாழ்க்கை, இது அரச தொழில் வேலையா இல்லையா, யோகம் இருக்கின்றதா இல்லையா ஜாதகத்தில் என்று எல்லாத்தையும் அறிந்து கொள்ளலாம். ரெண்டு கிரகம் சேர்ந்திருந்தா என்ன பலன் என்று சகலதையும் அறிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தை பாக்கியம் சகலதையும் அறிந்து கொள்ளலாம். ஜாதகத்தை வச்சு புத்திர பாக்கியம் எல்லாம் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் தரம் சகலதை பற்றி நான் போட்டிருக்கிறேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கான ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், மாதராசி பலன், கிரகப்பேச்சு, சனி பேச்சு பலன் போட்டுட்டேன், குருவேச்சி பலன் போட்டுட்டேன், அதெல்லாம் சேர்த்து போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு பலன் ஒவ்வொரு ராசிக்கும் போட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பாருங்கள், ஜனவரி மாத பலனும் போட்டுட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. இப்போ வேற அந்த பலன் ஜனவரி மாதத்துல ஆறாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கம் பன்னெண்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மான வேறாந்த பலன் போட்டுக்கிறேன். இதுக்கான பரிகாரமும் சொல்ல போறேன் கடகராசி என்பர்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒரே ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். முழுமையா வடிவா பல கேள்விகள் கேட்கணும். வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும் இலவசமாக கேட்கின்ற அந்த யூடியூப் சேனலில் இந்த வீடியோவில் கொமான் மூலம் எழுதி கேட்கவும். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கான பரிகாரம் கடகராசி அன்பர்களே, ஓம் கனுமதே நம என்று தினமும் நாற்பத்தொரு முறை ஜபிக்கவும். ஓம் கனுமதே நம என்று தினமும் நாற்பத்தொரு முறை ஜபிக்கவும். இல்லை என்றால் ஸ்ரீ ராமஜெயம் நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். ஸ்ரீ ராமஜெயம் நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். அடுத்து மட்டுமில்லாமல் அனுமாருக்கு சந்தனம் குங்கும பொட்டு வாழ வையுங்கள்.